அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். நிறைய விஷயம் நம்ம பேசியிருக்கிறோம். அதுல எல்லாரும் பேச தயங்குற அல்லது சொல்ல தயங்குற சில விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்க போறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வார்த்தையை சொன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் அதிகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தமிழ் மரபுல ரொம்ப நாளா இருக்குது. அதுக்கு அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இந்த விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதாவது எப்பயுமே நமக்கு கிடைச்ச விஷயத்தை விட, நம்ம கிட்ட இருக்கிறத விட வேறொரு விஷயத்து மேல ஆர்வம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் அது. அது ஒருத்தர் வச்சிருக்கிற காரு மேல இன்னொருத்தருக்கு ஆசை வந்தா தவறு இல்லை. ஒருத்தர் வச்சிருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி மேல, ஒரு வீட்டு மேல, தோட்டத்து மேல இன்னொருத்தருக்கு ஆசை வந்தா அதுவும் பிரச்சனை இல்லை. ஆனா இன்னொருத்தருடைய மனைவி மேல ஒருத்தருக்கு ஆசை வரும்போது அதைத்தான் இந்த இடத்துல வந்து மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் அதிகம் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து வருது. இப்ப இந்த இந்த மாதிரி சூழல் வந்து எந்த ஜாதகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, அங்க நம்ம மெயினா சொல்ல வேண்டியது, பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த சுக்கிரன் பரிவர்த்தனை. ஆஹ் சுக்கிரன் யாரு கூட பரிவர்த்தனை ஆனாலும், எந்த இடத்துல பரிவர்த்தனை ஆனாலும், ஒரு ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் யாரு கூட பரிவர்த்தனை ஆனாலும், எந்த கிரகம் கூட பரிவர்த்தனை ஆனாலும் கண்டிப்பா இந்த மாதிரி எண்ணங்கள் அவங்க வருவது நிச்சயம். அப்ப அப்படிப்பட்ட பரிவர்த்தனை இருக்கிறவங்க பூரா தப்பு பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா நம்ம அந்த லெவலுக்கு யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அதுக்கு வந்து சுக்கிர தசை நடக்கணும், அல்ல சுக்கிரனோட ராகு சம்பந்தப்படும் நிறைய விஷயம் இருக்குது. ஆனா மற்றவங்க பொருள் மேல ஒரு ஈர்ப்பு வரணும் அப்படின்னா, வருது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து சுக்கிரன் பரிவர்த்தனை ஆயிருப்பார் ஜாதகத்துல அப்படிங்கிறதுதான். அப்படி சுக்கிரன் பரிவர்த்தனை ஆன உங்க ஜாதகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க நான் மேற் சொன்ன விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா இந்த சமுதாயத்துல உங்களுக்கு ஒரு நல்ல பெயருக்கு களங்கம் வராத ஒரு சூழலை நீங்க உருவாக்கிக்கலாம். அப்ப என்ன சார் ஆண்களுக்கு மட்டுமே சொல்றீங்களே, பெண்களுக்கு இது இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பெண்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் பரிவர்த்தனை ஆகியிருந்தால் இந்த மாதிரி எண்ணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப ஆல்ரெடி நான் சொன்னது மாதிரி ஜாதகம் என்பதே வருமுன் காப்பதுதான். அப்ப உங்களுக்கு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகி சுக்கிரதசை நடப்புல இருக்குங்கிற பட்சத்துல நீங்க மேற் சொன்ன விஷயத்துல கவனமா இருங்க. அதே மாதிரி பெண்களா இருக்கும் பட்சத்தில் செவ்வாய் பரிவர்த்தனை ஆகி செவ்வாய் திசையும் நடந்து கொண்டு இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்துல நீங்க கவனமா இருப்பது ரொம்ப நன்று. மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.